ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazi vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து beef kofta fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம செய்கிறதுக்கு வந்து பீஃப் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த பீஃபை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்குன்னா நாங்கள் வந்து மிக்சியில் வந்து இதை வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம். ஒரு 2 ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு 2 சில்லு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு கசகசா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 3 to 4 add பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து நல்லா வந்து சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சில்லி பவுட்ரு வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒச்சக்கடலை பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஹாஃப் கப் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது போட்டுக்கோங்க. கொஞ்சம் வடை மாதிரி வேணும்னா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் beef kofta fry ready. இதை வந்து வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. அஸ்ஸலாமு அலைக்கும்.